பாருங்க எப்படி இருக்காண்டு. நல்ல ஒரு டிசைனில் அடுக்கி தந்துருக்குற அம்மா.
டிசைன் ரொட்டி தானே.
ம் நாங்களா பண்ணி சாப்பிடுவோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்றான். இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களோட பொல் ரொட்டி தான் சுட்டு காட்ட போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பொல் ரொட்டியை விரும்பி சாப்பிட்றது வந்து சிங்கள மக்கள் தான். கூடுதலாக வந்து சிங்கள கடைகளுக்கு போனால் இந்த பொல் ரொட்டி கட்டாயம் இருக்கும். ஒரு நல்ல ஒரு சுவையான முறையில் சுட்டு வைப்பினும் சாப்பிட்டா நீங்கள் விட மாட்டீங்க. அப்படியான ஒரு முறை தான் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த பொல் ரொட்டி சுட போகிறோம். அதை விட எங்களுக்கு இப்போ வந்து மழை காலம், அதை விட முக்கியமானது வந்து குளிர்காலம். அதுக்கு வந்து சுட சுட சாப்பிட்டா தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க, எப்படி இந்த பொல் ரொட்டி சுடணும்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
நாங்கள் இன்றைக்கு பொல் ரொட்டி தான் சுட போகிறோம். அது சிங்கள மக்களை விரும்பி சாப்பிட்றது பொல் ரொட்டியை தான்.
ம் அதை விட சிங்கள மக்கள்கிட்ட கடைக்கு போனால் கூடுதலாக வந்து பொல் ரொட்டி இருக்கும்.
அதோடு சம்பளம் செய்து சாப்பிட்டால் நல்ல ருசியாக இருக்கும்.
ம் அதை விட இப்போ எங்கட ஊரில் வந்து மழை பெய்யுது.
எங்களோட ஊரில் மழை காலம் தான். இப்போ
ம் அதை விட பின்னர் டைமுக்கு ஒரு நல்லா இருக்கும் சாப்பிட.
இரவு சாப்பாட்டுக்கு நாங்கள் இதை தான் செய்து சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. அதுக்கு நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோதுமை மாவு மூணு சுண்டு எடுத்து வச்சுக்கிறோம், நல்லா அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதோடு நாங்கள் நாங்கள் மிக்சியில் பாய் தேங்காய் அடிச்செடுத்து வச்சுருக்கிறோம். அதோடு சேர்த்து அளவான உப்பு, அதோட நல்ல கொதி தண்ணி விடக்கூடாது. இதுக்கு கொஞ்சம் இளஞ்சுட்டு தண்ணி தான் விடணும். கொதி தண்ணி விட்டால் ரொட்டி சட்டி எடுக்கிறாது. இவ்வளோத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் ஒரு நல்ல ரொட்டி ஒன்று சுட போகிறோம் இன்றைக்கு.
அப்போ சுடுவோம்.
சரி, நாங்கள் அப்போ குழைக்க தொடங்குவோம். நாங்கள் இப்போ இந்த மாவோட அடிச்செடுத்து வச்சுக்கிற தேங்காயும் சேர்ப்போம். அதோட அளவான உப்பும் சேர்ப்போம். மாவு முதல்ல ஒரு குழச்சி விடுவோம். நாங்கள் குழச்சி ஒரு மணிக்கு அது புளிக்க வைக்கணும். அதோட நாங்கள் வந்து சுடு தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். கணக்கு தேவையில்லை, கொஞ்சம் தண்ணியெல்லாம் காணும். நாங்கள் இப்போ இந்த மாவை நல்ல வடிவாக குழச்செடுப்போம். ரொட்டிக்கு பதத்துக்கு குழச்செடுக்கணும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெயும் விட்டு நல்ல வடிவாக குழைப்போம். நல்லா குழைக்கணும்.
எவ்வளோத்துக்கு அடித்து குழைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு புளிச்சு வரும்.
ஓ, ஒரு ஒரு மத்தியானம் புளிக்க வச்சா காணும்.
இப்படியே நாங்கள் வடிவாக அடித்து குழைப்போம். குழைச்சாதான் நல்லா புளிக்கும். ஒரு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள புளிச்சிடும். நாங்கள் இப்போ நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம் ரொட்டிக்கு. சரி, ஒரு மணி நேரத்தை புளிக்க வச்சு விடுவோம்.
அப்போ இப்படியே புளிக்க வச்சுட்டோமா நாங்களே சம்பல் அடிச்சு எடுக்கலாம்.
ஓ, அந்த ரொட்டி சுடா கடையில் சம்பல் அடிச்சு எடுத்து வச்சுட்டு ரொட்டியை சுடுவோம்.
சுட வளைக்கிட்டா அப்போ தான் சுட சுட சாப்பிடலாம்.
புளிக்கிற நேரத்துக்கு நாங்கள் சம்பல் அடிப்போம்.
இப்படியே புளிக்கட்டும் என்ன
இப்படி இருந்து புளிக்கட்டும் மூடி விடுவோம். நாங்கள் இப்போ பொல் ரொட்டி சுடுறதுக்கு மா குழாச்சி புளிக்க வச்சுட்டோம். சம்பல் அடிக்க போகிறோம். நாங்கள் இப்போ சம்பல் அடிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பா பாருங்க. மிளகாய் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். நல்ல செத்த மிளகாய் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் பொரிக்கையில் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயம் நல்ல துப்பராக்கி எடுத்து வச்சிருக்கிறோம், தேவையான வெங்காயம். அதோட சேசிக்காய் பாதி வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் பூ, அதோட தேவையான உப்பு, இவ்வளோதையும் கொண்டாந்து நாங்கள் சம்பல் அடிக்க போகிறோம். இப்போ செத்த மிளகாய் போட்டு அடிக்க போகிறோம். கல்லுடலுக்கு அடிக்க போகிறோம். தேவையான உப்பை போடுவோம். இடிப்பேன் நாங்கள் வறுத்த மிளகாய் தானே இடிபடும். சில பேர் பொரிச்சு போட்டு எடுக்கிறோம். நாங்கள் பொரிக்கையில் எல்லாத்துக்கும் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நாங்கள் நல்ல படிப்பாக மிளகாய் இடிப்போம். முதல் மிளகாய் நல்லா இடிப்பட்ட அப்புறம் தான் தேங்காய் வெங்காயம் எல்லாம் சேர்க்கணும்.
ரெடி பட்டு கொண்டு வந்துட்டேனம்மா.
இப்போ மிளகாய் இடிபட்டோன்னு வந்துட்டு எங்களுக்கு வெங்காயம் போட்டு இடிப்போம். வெங்காயம் போட்டு இடிச்சு போட்டு தான் அப்புறம் தேங்காய் பூ போடணும். எங்களுக்கு மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா இடிபட்டுட்டுது. அதோட நாங்கள் தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூ நல்லா சேர்த்து இடிப்போம். இடிக்குது கண் வெங்காயம் இடிச்சது.
ம் சின்ன வெங்காயம் நல்ல காரம் கூட.
ம், நல்ல காரமாக தான் இருக்குது.
நம்ம அழுகையும் பெறுதோ.
அழுத வரையில் வெங்காயம் இடிக்கல அந்த காரம் கண்ணுக்கு வரும்.
அம்மா அழுறா.
அம்மா அழுகுற அழுது சம்பல் அடிக்கிறது. நல்ல காரமான வெங்காயம் தானே, சின்ன வெங்காயம் தானே.
எங்களுக்கு இப்போ நல்லா இடிபட்டு சம்பல். நெய் இறக்கலாம், இறக்குவோம் நாங்கள். இது இறக்கிப்பட்டு தேசிக்காய் புளி விடுவோம். இடி சம்பல்லாம் ரொட்டிக்கு நல்லது.
ம்
இதோட நாங்கள் கொஞ்சம் தேசிக்காய் புளி சேர்ப்போம். கணக்கு தேவையில்லை, காணும். மறுபடியும் இடித்து சேர்த்து விடுவோம். நாங்கள் இப்போ சம்பல் எல்லாம் நல்ல வடிவாக இடிச்சு எடுத்துட்டோம். இனி இறக்கி எடுப்போம். நல்ல சம்பல்
ம்
சம்பல் வடிவாக இடிச்சு எடுத்துட்டோம். இனி ரொட்டி சுட தொடங்குவோம். நாங்கள் ரொட்டி குழச்சி வச்ச மாவெல்லாம் நல்லா புளிச்சுட்டுது. நாங்கள் ரொட்டியை சுட தொடங்குவோம். நல்லா புளிச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசணும். இந்த எண்ணெய் பிரட்டினா தான் எங்களுக்கு ரொட்டி தட்டி எடுக்கலாம். நாங்கள் இப்போ ரொட்டியை தட்டி தான் தட்டி எடுக்க போகிறோம். அது கொஞ்சம் எண்ணெய் பூசுவோம். எண்ணெய் பூசினா தான் தட்டலாம் படிப்பேன்.
ம்
சின்ன சின்ன உருண்டையாக எடுக்கணும். நல்ல மெல்லிசாக தட்டி எடுக்கணும்.
வெள்ளை தட்டுக்கும் ரொட்டிக்கும் தெரியவே இல்லையம்மா.
மா வெள்ளை தானே.
ம்
நாங்கள் இப்போ ரொட்டி தட்டி எடுத்துட்டோம். இந்த போனியெல்லாம் சின்ன சின்ன வட்டமாக வெட்டி எடுக்க போகிறோம்.
பட்ஜெட் ஒரு அமத்து
ஒரு அமத்த அமர்த்தி விட்டால் சின்ன சின்ன வட்டமாக வரும்.
ஒருக்கா மடிச்சு போட்டு வாய்க்க வைக்கத்தான் சரி உங்களோட நம்ம ரொட்டி.
அப்படி தான் இருக்குது, சின்னதாக இருக்குது. எடுத்து வைப்போம். அப்பளத்தின் கணக்கெல்லாம் இருக்குது.
ம் நான் நினைக்கிறேன் ஒரு தோசை கல்லில் அப்படி ஒரு ஏழு எட்டு ரொட்டி போடலாம் போட.
போட்டு பார்ப்போம். இருக்கோம்
இப்படியே வட்டி வட்டி எடுத்த வேண்டாமா சுடுறதுக்கு சுகம்.
கொஞ்சம் வட்டி எடுத்துட்டு சொல்லுவோம்.
ம்
மிச்சத்தையும் தட்டி எடுப்போம்.
எங்களுக்கு இப்படியே தட்டி நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம்னால் புறம் சுடச்சுவமாக இருக்கும். புறம் நாங்கள் தட்டி வெட்டி கொண்டு இருக்க தோசைக்கல்ல கொண்டு கருகி போடும்.
ம்.
கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம்னால் டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாம். சரி, வெட்டுவோம். வடிவாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் வேலை.
இப்படியே எல்லா ரொட்டியையும் தட்டி வட்டி எடுப்போம் நம்ம.
ஓ, இப்படி எடுப்போம். வடிவாக இருக்கு.
ம்.
நாங்கள் இப்போ ரொட்டி தட்டி எடுத்துட்டோம். இனி தோசை கல்ல அடுப்பில் வைப்போம். இந்த தோசை கல்லுன்னு சொல்லுவோம், ரொட்டி கல்லுன்னு சொல்லுவோம். நாங்கள் தோசை கல்லுன்னு தான் சொல்கிறோம். நல்லா சூடு வரட்டும். இப்போ தோசை கல் சூடு வரையிட்டுது. எண்ணெய் கொஞ்சம் பூசுவோம். அதுக்கு எண்ணெய் பூசாதான் ரொட்டி கருகாது. தேங்காய் எண்ணெய் தான் பூசுறோம் நாங்கள். சரி, நாங்கள் ரொட்டியை போடுவோம்.
சுற்றி சுற்றி அடுக்கலாம் நம்ம.
ஓ, சுற்றி சுற்றி அடுக்குவோம். எத்தனை அடுக்க கூடியதாக இருக்கோ அவ்வளோ அடுக்குவோம்.
ஏழு ரொட்டி அடிக்கிருக்கு.
ஏழு ரொட்டி தான். ஏழு ரொட்டின்ற பேர் தான் ஒரு ஆளுக்கும் காணாது.
ம். இப்போ தான் மெல்ல மெல்லமாக சுடுபாட்டு கொண்டு வருது. பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்லா வடிவாக இருக்கு நம்ம.
தோசை கல்ல சூடு வரையிட்டு சுடு வரும்.
ம்.
கருகாமல் சுட்டு எடுக்குவோம். எங்களுக்கு இப்போ ரொட்டி சுடுபட்டு ஒன்று வருது. நாங்கள் திருப்பி விடுவோம். மற்ற பக்கம் வைக்கட்டும்.
சின்ன ரொட்டி கண்டபடியாக வேகமாக சுடுபடுது.
அடுப்பு எரிஞ்சா சுடுபடும்.
ம்.
எங்களுக்கு மற்ற பக்கம் சுடுபாடு எடுத்து ரொட்டி எடுப்போம். ஒன்று ஒன்றா எடுத்து வைப்போம்.
சரி, இதற்கு எண்ணெய் பூசுவோம். தோசைகளுக்கு எண்ணெய் பூசினா தான் கருகாமல் எடுக்கலாம். நாங்கள் மிச்சத்தை இப்படியே சுட்டெடுப்போம். கொஞ்சம் நெருக்கி போட்டு பார்ப்போம், கூடுதலாக போடுதாங்க.
ஒரு ரொட்டி கூட வந்துருக்கு.
நெருக்கி போட கொண்டு கூட போட்டுருக்கோம்.
ம் இப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம் வேணாம்மா.
ஓ, இன்னும் ரெண்டு தரம் போடணும் போல.
ம்
கொஞ்சம் நேரம் இரண்டு ஒன்று பிறகுது. இரவு சாப்பாடு தான் எங்களுக்கு. இப்போ சூடுபாடு எடுத்து ரொட்டி எடுப்போம் நாங்கள். மிச்சத்தையும் இப்படி தட்டி தட்டி எடுக்கலாம், பலகாரம் எடுத்த மாதிரி.
ம் பாருங்க, அந்த பிஸ்கெட் மாதிரி இருக்கு.
சரியா பிஸ்கட் மாதிரி தான் இருக்குது, அப்பளம் மாதிரியும் இருக்குது, பிஸ்கட் மாதிரியும் இருக்குது. சரி, நாங்கள் மிச்சத்தையும் இப்படியே போடுவோம்.
இப்போ அம்மா வந்து அங்கால ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறா. இப்போ எங்களுக்கு பொழுது வர்றபடியாக நாங்கள் இப்போ சுட்ட ரொட்டியை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு டிசைனில் அடுக்கி தந்துருக்குறோம் அம்மா.
டிசைன் ரொட்டி தானே.
ம் நாங்களா பண்ணி சாப்பிடுவோம். இப்போ ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்து கொண்டு வந்துட்டோம். அதை விட ஒரு கொஞ்சம் ரொட்டி கிடக்கு. இப்போ அம்மா அங்கால சுட்டு கொண்டு இருக்கிறா. இப்போ எங்களுக்கு பாருங்க, இப்போ தெரியுது, இப்போ பார்க்க தெரியுது. இப்போ எங்களுக்கு பொழுது போட்டு கொண்டு வருது. இரவு சாப்பாடு தானே, பரவாயில்லை. நாங்கள் இப்போ சுட்ட ரொட்டியை கொஞ்சம் பொழுது படக்க முன்னம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இது வந்து ரெண்டு கடிக்கு தான் காணும், ரெண்டு கடிக்கும் எனக்கு காணாது. அப்படி ஒரு சின்ன ரொட்டி. அதை விட சம்பல் உண்மையிலே தரமாக தான் இருக்கு. அதை விட மழைக்குணம் வேற, குளிருக்கு சுட சுட ரொட்டி வேற லெவல்.
சம்பலும் நல்லா தான் இருக்கு. அதை விட இந்த ரொட்டி வந்து கூடுதலாக வந்து சிங்கள ஒரு பக்கம் போனால் முழு கடையிலையும் இந்த ரொட்டி தான் இருக்கு. பொல் ரொட்டின்னு சொல்கிறோம் நாங்கள். எப்படியும் இந்த ரொட்டி இந்த அளவுக்கு சுட்டா எப்படி மாதிரி இருபது ரொட்டி வேணும் ஒரு ஆளுக்கு. மழை காலங்களுக்கு இப்படி சுட்டு வச்சா அடிக்கடி எங்களுக்கு பசிக்கும். இப்படியான உணவு சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சாப்பாடு உண்டாக்கி. அதோட ரொட்டி நல்லா சுடுபட்டுருக்கு. ஒரு மடிப்பு மடிச்சு போட்டால் அப்படி ஒரு கடி. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்த ஒரு இரவு சாப்பாடு ஒரு அருமையான ஒரு சாப்பாடு. நீங்களும் ஒரு நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு பொல் ரொட்டி ஒன்று செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.